அங்குள்ள மக்கள் தங்கள் உடலை பேணுவதில் அதிக சிரத்தை எடுத்துக்கொள்கிறார்கள். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை தினமும் உடற்பயிற்சி அவசியம் செய்கின்றார்கள். நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, சைக்கிளிங் பண்ணுவது, ஜிம்முக்கு செல்வது, யோகாசனம் பண்ணுவது, மெடிடேஷன் தியானம் பண்ணுவது என்று தினந்தோறும் தங்கள் உடலை பாதுகாப்பதற்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது அவர்கள் செலவிடுகிறார்கள்.
இதில் ஒரு சந்தேகம். இப்பொழுது நீங்கள் வந்து யோகா செய்வது, தியானம் செய்வது என்று சொல்கிற பொழுது இங்கிருந்து அமெரிக்காவுக்கு சென்ற நம்முடைய ஆட்கள் செய்வதை சொல்கிறீர்களா, அல்லது பொதுவாக அமெரிக்கர்களே யோகா தியானம்?
இல்லை இல்லை இல்லை, அமெரிக்கர்களே. நம் நாட்டு மக்கள் யோகா பண்ண வேண்டும் என்றால் சோம்பேறித்தனமாக தான் இருப்பார்கள். அங்குள்ள மக்கள் அனைவருமே அமெரிக்கர்களை பொறுத்தவரை சிறுவர்கள் கூட, சின்னஞ்சிறு வயது முதல் ஒரு தொண்ணூறு வயது கடந்தவர்கள் கூட தினந்தோறும் நடைப்பயிற்சி மேற்கொள்வார்கள், ஓட்டப்பந்தயம் அதில் கலந்து கொள்வார்கள். அது அந்த யோகாசனம் நம்மளுடைய யோக சாஸ்திரங்களை அவர்கள் கற்று நம்முடைய நம்முடைய சித்தர்கள் குருமார்கள் சொல்லி கொடுத்த தியானங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அதை நல்லபடியாக அவர்கள் பின்பற்றி வருகிறார்கள். அது எனக்கு வியக்கத்தக்க ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது.